ஆம்நேயர்களே, ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் ஒரு முறை இரண்டாவது தடவையாக உணர்வற்று போகின்ற ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதாவது 2 தினங்களுக்கு முன்னர் நாங்கள் ஒரு காணொலி உங்களுக்கு வெளியிட்டிருந்தோம். அதாவது அமெரிக்காவினுடைய கருப்பின மக்களினுடைய விசேட நிகழ்வு ஒன்றை ஒட்டி வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது வெள்ளை மாளிகையிலே உணர்வற்று போகின்ற அமெரிக்க ஜனாதிபதி 20 நிமிடங்களின் பிறகு மீண்டும் அவர் உயிர் பெற்று உணர்வு பெற்றார் என்ற ஒரு செய்தி தொடர்பில் உங்களுக்கு அறிய தந்திருந்தோம். அந்த செய்தியை பார்த்தவர்களில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். இப்போது G7 மாநாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இத்தாலி பிரதமர் மெலனியா அவர்களும் உள்ளிட்ட இன்னும் பல உலக தலைவர்கள், குறிப்பாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் மற்றும் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, இப்படி ஜப்பான் பிரதமர் உள்ளிட்ட பல்வேறு உலக தலைவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இதன் போது அவர்கள் G7 மாநாட்டில் பல்வேறு விடயங்கள் பற்றி கலந்துரையாடிவிட்டு இந்த G7 மாநாட்டிலே கலந்து கொண்ட உலக தலைவர்கள், குறிப்பாக அந்த தலைவர்களினுடைய வருகையை கௌரவிக்கும் வகையிலே அவர்களுக்கான விமானப்படையினுடைய ஒரு விசேட பாராசூட் வானிலிருந்து குதிக்கும் ஒரு மரியாதை செலுத்தும் நிகழ்வு இடம்பெற்றது. இதன் போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தன்னை அறியாமலேயே தன்னுடைய முதுகுப்புறத்தை தன்னுடைய சக நாட்டு தலைவர்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் ஒரு காட்சியும், அதே போல எல்லோரும் பாராசூட் வீரர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு எண்ணத்தில் அவர் தனியாக பின்புறமாக நோக்கி செல்கின்ற ஒரு காணொலியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் சுதாரித்துக் கொண்ட இத்தாலிய பிரதமர் மெலனியா உடனடியாக அமெரிக்க ஜனாதிபதியை நோக்கி சென்று அவரின் முதுகிலே தட்டி பின்னர் மீண்டும் அவரை அழைத்து வருகின்றார். அதன் பிறகுதான் அவர் உணர்வு பெறுகிறார், இங்கு அல்ல செல்ல வேண்டும், இங்குதான் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலையை பெறுகிறார். அதன் பிறகு அவர்கள் கண்ணாடி அணிந்து கொண்டு அவர் தன்னுடைய நிலையை மறைத்துக் கொண்டு மெதுவாக மீண்டும் வழமைக்கு திரும்புகிறார்கள். இந்த காணொலி இப்போது சர்வதேச அளவிலே பேசு பொருளாக இருக்கிறது. காரணம், அவருடைய வயதுதான் இதற்கு பிரதான காரணம் என்று எல்லோருமே குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த விமர்சனங்கள் ஒரு புறம் இருக்கட்டும், 86 வயதாகின்ற அமெரிக்க ஜனாதிபதி நவம்பர் மாதத்தில் ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்கிறார். இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இடம்பெறுவது என்பது அவருடைய வாக்குகளை சரிய வைக்கிறது என்பது ஒரு புறமாக இருந்தாலும் கூட, உலகின் வல்லரசான அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு அதாவது அடுத்த சர்வதேச தலைவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய தன்னுடைய நாட்டு ஜனாதிபதி இப்படி சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்வது என்பது தங்களுக்கும் ஒரு கேலிக்குரிய விடயமாக அமெரிக்கர்கள் கருதுகிறார்கள். எனவே அடுத்து வரும் ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகளில் இது பாரிய தாக்கத்தை செலுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட, அடுத்தடுத்து அமெரிக்க ஜனாதிபதியின் புறத்தால் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் அவரினுடைய இயலாமையை சுட்டிக்காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மறுபுறத்தில் அவர் மீது சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது உலக சமாதானத்திற்கான அவருடைய ஒத்துழைப்பு இன்மை என்பது, குறிப்பாக பலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலினுடைய அடக்குமுறைகளுக்கு அவர் ஒத்துழைப்பு கொடுப்பது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் இந்த நிகழ்வுகளுக்கான மக்களினுடைய சாபமாக இருக்கக்கூடும் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் எது எப்படியோ முதுமைதான் இவை அனைத்துக்கும் காரணம் என்று சர்வதேச ஊடகங்கள் விமர்சிக்கின்றன. இந்த விமர்சனங்கள் ஒரு புறம் இருக்கலாம். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இப்போது G7 மாநாட்டின் போது இப்படி நடந்து கொண்டது என்பது அமெரிக்கர்களை சர்வதேசத்தின் முன்னர் தலைகுனிய வைத்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். சிறிய ஒரு நாட்டின் ஜனாதிபதி கிடையாது, உலக வல்லரசினுடைய ஜனாதிபதி என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த முதுமை என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அந்த விமர்சனங்கள் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஒருவர் வரலாற்றில் இவ்வாறு நடந்து கொண்டதே கிடையாது. அமெரிக்க ஜனாதிபதிகள் வரலாற்றில் வயதான ஜனாதிபதியாக அறியப்படுபவர் தான் அவர். முதுமை ஒரு காரணம், இந்த விமர்சனங்கள் எல்லாம் இருக்கின்றன. முதுமை தொடர்பான விமர்சனங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் அமெரிக்கா ஜனாதிபதிகள் என்கின்ற வரிசையில் பார்க்கின்ற போது திடகாத்திரமான முறையில் அவர்கள் இருந்தார்கள். பலரும் அவர்களினுடைய அந்த கருத்துகள் கூட சர்வதேச அளவிலே எப்போதும் அமெரிக்க ஜனாதிபதிக்கான ஒரு தனித்துவம் இடம் இருக்கிறது. ஆனால் அந்த ஜனாதிபதி பதவியிலே தற்போது இருக்கக்கூடிய ஜோ பைடனினுடைய இந்த செயற்பாடுகள் அவை அனைத்தையுமே பிற்போட்டு விடுகின்றன என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கிறது. எனவே இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொண்டோம். முதுமை தொடர்பான விமர்சனங்கள் ஒரு புறம் இருக்கட்டும், தற்போதைய நிகழ்வுகள் இவைதான். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.